ஒரு வழியா பிரியாணி செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டோங்க. பல போராட்டத்துக்கு அப்புறமா, பல புலம்பல்ஸ்க்கு அப்புறமா நேத்து என்னோட ஹஸ்பண்டே டென்ஷன் ஆயிட்டு, இப்ப என்ன உனக்கு பிரியாணி தானே வேணும், இதுக்கு எதுக்கு புலம்பிட்டே இருக்க, நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு முந்தா நேத்து நைட்டா டின்னருக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்திருந்தாங்க. அதை லாங் வீடியோவா அப்லோட் பண்ணிருக்கேன், ரிலேட்டட் வீடியோலயே ஆட் பண்ணிருக்கேன். ஃப்ரீ டைம்ல செக் பண்ணி பாருங்க. பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துல கரண்ட் போயிருச்சு. ஆனாலும் நாங்க விடுவோமா, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி பிரியாணி செய்யாம விட போறதா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க எல்லா லைட்லயும் டார்ச் லைட் ஆன் பண்ணிட்டு அந்த வெளிச்சத்திலே பிரியாணி செஞ்சுட்டு இருந்தோம். அப்புறம் நேத்து வீடியோல இங்க அந்தமான்ல பிரியாணி எங்க நல்லா கிடைக்கும்னு தெரியலன்னு சொல்லியிருந்தேன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பஜார்ல ஹனிபார் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்க சூப்பரா இருக்கும்னு. இங்க எங்க சர்க்கிள் இருக்கவங்களுமே சொல்லியிருந்தாங்க அங்க பிரியாணி நல்லா இருக்கணும். கண்டிப்பா ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே ஒவ்வொரு ஊருக்கும் பிரியாணி செய்யற ஸ்டைலும் சரி டேஸ்ட்டும் சரி டிஃப்ரெண்ட் ஆகும். அப்படி இருக்கும்போது அங்க இருந்து இங்க அந்தமானுக்கு வந்தப்போ இங்க என்ன மாதிரி செய்வாங்கன்னு தெரியலையா, அதனாலேயே மேக்சிமம் வெளியில சா- வாங்கி சாப்பிடறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு அமைதியா இருந்துடுறது. எங்க எப்படியோ எனக்கு தெரியல, ஆனா எனக்கு எப்பவுமே என்னோட ஹஸ்பண்ட் செஞ்சு கொடுக்குற பிரியாணி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆல் டைம் ஃபேவரட்டும் கூட. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா சாப்பிட்ட திருப்தி. பாய்.